ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாசாந்திர பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசி மாசத்துல என்ன விசேஷம், அதாவது கிரக நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். மார்ச் பதினொன்றாம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மார்ச் பதினொன்றுங்கிறது வந்து மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அது வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார் குரு பகவான். மிதுன ராசியில் இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. செவ்வாய் வந்து மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். கும்பராசியில் மூன்று கிரக நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. சனி மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி பதினொன்று பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மாசி பதினேழு, அதாவது மாசி பதினேழு மார்ச் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். மாசி முப்பது, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி, மார்ச் பதினாலு மாசி முப்பது அன்னைக்கு சூரியன் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடத்துல வந்து சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. இது இந்த மூணு கிரகங்கள் தான் பெயர்ச்சி ஆகுது. இந்த மூணு கிரக பெயர்ச்சியை வச்சு தான் உங்களுக்கு பலன்களே மாறுபடும். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னா மாசி மூணாம் தேதி, அதாவது பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரி. வருஷத்தில் ஒரு தடவை மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. அன்னைக்கு தான் சிவன் அடிமுடி காணாத ஒரு சக்தியாக உருவெடுத்து நின்ற நாள். சிவனுக்கும் சாரி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தன்னுடைய அரூபத்தை காண்பித்த நாள் அன்னைக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு, அதாவது மாசி மூணாம் தேதி பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. மாசி பதினேழு பிப்ரவரி ஐந்து செவ்வாய்க்கிழமை சர்வ அமாவாசை, மாசி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு, தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது சிறப்பை தரும், உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மாசி பதின பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி, மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி பௌர்ணமி பூஜை, நடராஜர் அபிஷேகம். அன்றைக்கி பௌர்ணமியும் கூட, அதனால தான் பௌர்ணமி பூஜை. நான் வருஷத்தில் ஆறு நாட்கள் வந்து நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நடராஜர் அபிஷேகம் அந்த பிப்ரவரி மா மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாத கடைசி, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி மாசி முப்பதாம் தேதி காரடையான் நோன்பு. சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவனுக்காக எடுக்கக்கூடிய விரத நோன்பு, ஸோ காரடையான் நோன்பு. அன்னைக்கு ஹோலிகா பண்டிகை, ஹோலி பண்டிகையும் கூட. அது அன்னையோட வந்து மாசி மாதம் முடிந்து ப பங்குனி மாதம் அடுத்த நாள் ஆரம்பம். அன்னைக்கு ராத்திரிக்கு மேலே பங்குனி ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கார். எடுத்த காரியத்தில் எப்படியும் வெற்றி கொண்டு வந்துடுவீங்க. அதாவது இவன்கிட்ட கொடுத்தா இந்த வேலை நடக்குமா அப்படின்ட்டு யோசித்து செயல்படுங்கன்ட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த திருக்குறள் எனக்கு ஞாபகம் இல்லை. இதனை இவன் கண் விடல்னு அந்த குறள் வரும். அது மாதிரி யாருக்கிட்ட கொடுத்தா உங்களுக்கு காரியம் நடக்குமோ அவங்கக்கிட்ட வேலை வாங்குவீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட சில பெரிய பொறுப்புகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நான்காம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையோட செவ்வாயும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து உங்களுக்கு இடமாற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும், பதவி மாற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய மேல் படிப்புக்கான முயற்சியில வெற்றி அடைவீங்க. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அதை மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. ஆனால் மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் பெட் அனிமல்ஸ் ஏதாவது இருக்குது, பூனை, நாய், பேரட், அதாவது கிளி, இந்த மாதிரி ஏதாவது வளர்க்குறீங்க அப்படின்னா அது அவர்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கும் முயற்சி எடுப்பது நல்லது. அவங்கள பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய தலையாய கடமை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க ரீதியான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு அரசாங்கத்தில் பதவி கிடைக்கிறது, அரசியலில் உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைப்பது. இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்லப்போனால் நம்ம பாரத பிரதமரே உங்கள் ராசி தான். இந்த மாதம் அவருக்கு ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஏன்னா குரு பார்வையில் செவ்வாய் வரார். நார்மலாக நாலாம் இடத்துக்கு செவ்வாய் வந்தால் ஆரோக்கியம் பாதிப்படைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுக்கணும். ஆனால் அதே சமயம் தாயாரின் ஆரோக்கிய விஷயமும் பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை விஷயமாக அரசாங்கத்தில் வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அரசாங்க வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பில் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஆனால் படிப்பில் ஆர்வத்தை அதிகப்படுத்திட்டீங்கன்னா, அதாவது ஒரு மணி நேரம் படித்தா உங்களுக்கு ம மன மனநமாகும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து மூணு மணி நேரம் படிக்கணும். எஃபர்ட்ஸ் ஜாஸ்தி போடணும், அவ்வளோதான். இது கெடுதல் கிடையாது. ஏன்னா குரு உங்களுடைய பன்னெண்டு, இரண்டு மற்றும் நான்காம் இடங்களை பார்க்கறதுனால எக்காரணத்திலும் உங்களுக்கு கெடுதல் வராது. ஏன்னா குரு இருக்கிறது எட்டாம் இடம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்துல இருக்கார். அதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் இரண்டாம் இடத்தை பார்க்குறார். குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கு, வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உங்களுக்கு வருமானத்தை காட்டிலும் உங்களுடைய குடும்பத்தினரின் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். ஆக்சுவலாக முதல்ல தடுமாற்றம் இருக்குன்னு சொன்னேன், இப்போ தடுமாற்றம் விலகும்னு சொன்னேன். இது ரெண்டுமே கான்ட்ராடிக்டிங் ஸ்டேட்டடாக ஸ்டேட்மெண்ட்டாக அப்படின்னு பார்த்தா கிடையாது. மாத ஆரம்பத்தில் வர் தடுமாற்றம் இருக்கும், தாயாருடைய ஹெல்த்து க சங்கடப்படும். மாத பிற்பகுதியில், அதாவது சூரியன் வந்து அந்த பாத அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது, அதாவது ஐந்தாம் இடத்துக்கு போகும்பொழுது தாயாருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான, அதாவது மாசி இருபது தேதிக்கு மேலே, மாசி பதினேழு தேதிக்கு மேலே தாயாருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் மாசி மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு செய்வது சிறப்பு, அல்லது சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. சிவனை தியானித்து வாருங்கள். தினமும் எந்திரிச்ச உடனே மூணு தடவை ஓம் நமோ ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இந்த மூன்று தடவை சொல்லிட்டு வாங்க. பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு தடைகள் விலகி தன்னம்பிக்கை அதிகரித்து வெற்றிகள் நிரந்தரமாகும். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும், உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க அடியேனின் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே வந்து வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன், டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கேன். நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் நேரில் வந்து பார்க்குறவங்க டைரக்டாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.